கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. வம்சீ விபூஷிதகராத் நவநீரதாபாத் பீதாம்பராதருணபிம்பஃபலாதரோஷ்டாத் பூர்ணேந்துசுந்தரமுகாத் அரவிந்தநேத்ராத் கிருஷ்ணாத் பரம் கிமபி தத்துவமஹம் ந ஜானே. ஸ்ரீயப்பதியான பகவானுடைய அனுகிரகத்தினால புண்ணிய பூமியான இந்த பாரத தேசத்தில் உள்ள பல க்ஷேத்திரங்களில் ஸ்ரீமத் பாகவத சப்தாகம் செய்வதற்கு முதலான இடமாக பாகவதத்தால் சொல்லப்பட்டதான ஒரு க்ஷேத்திரம் புஷ்கரம் அப்படிங்கிற ஒரு க்ஷேத்திரம். ராஜஸ்தானில் அஜ்மீர்லேருந்து பத்து கிலோமீட்டரில் இருக்குது. பகவான் இங்கே வந்து தீர்த்த நாராயணனாக பிரகாசிக்கிறார். புஷ்கரம் அப்படிங்கிற சப்தத்துக்கு மூணு கோடியே ஐம்பது லட்சம் தீர்த்தங்கள் ஒன்று சேர்ற இடம்னு அர்த்தம். இந்த பூமியில் புண்ணிய தீர்த்தங்கள் என்று மூன்றரை கோடி தீர்த்தங்கள் இருக்கு. இந்த தீர்த்தங்கள்லாம் ஒன்று கூடுற இடம் புஷ்கரம். அதனால தான் ஒரு நதி உற்சவத்தை நாம் கொண்டாடும் போது நர்மதா புஷ்கரம், கோதாவரி புஷ்கரம், காவேரி புஷ்கரம் அப்படின்னு இந்த புஷ்கரங்கிற சப்தத்தை கூட சேர்த்துக்கிறோம். இங்கே என்ன ஒரிஜினல் புஷ்கரத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துல தெய்வங்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சிலா வடிவத்தில் இருக்கும், மிருத்து மண் வடிவத்தில் இருக்கும், கல் வடிவத்தில் இருப்பார், மர வடிவத்தில் இருப்பார். பூரி ஜெகநாதத்தில் மர வடிவத்தில் இருக்கார் பகவான், சாலக்கிராம வடிவத்தில் இருப்பார். இப்படி பல ரூபங்களில் நாம் ஆராதிச்சாலும் வேதம் என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, ஆபோவை சர்வா தேவதா ஆஹ, அக்னி சர்வா தேவதா ஆஹ, பிராமணோ வை சர்வா தேவதா ஆஹ என்று மு ஜலத்துல முப்பத்தி முக்கோடி தேவதைகளும் வசிக்கிறார்கள், அக்னியில முப்பத்தி முக்கோடி தேவதைகளும் வசிக்கிறார்கள். வேதம் படித்த பிராமணனிடத்தில் வேத வடிவத்தில் முப்பத்தி முக்கோடி தேவதைகள் வசிக்கிறார்கள். அதனால சனாதன வைதீக மதத்தில் எந்த ஒரு காரியம்னாலும் அது நல்லதாக இருந்தாலும் சரி, அபரமாக இருந்தாலும் சரி, இந்த மூன்றையும் வச்சு தான் நாம் பண்ணுறோம். கலசத்தில் ஜலம் வைக்கிறோம், அக்னியில் ஹோமம் பண்ணுறோம், வேதங்களை சொல்ல சொல்கிறோம். இதில் முதலானது ஆபோவை சர்வா தேவதாஹா அப்படின்னு ஜலத்தில் எல்லா தேவதைகளும் இருக்கார்கள் அப்படின்னு. இயற்கையாகவே ஜலத்தில் இருந்தாலும் இந்த புஷ்கரம் அப்படிங்கிற க்ஷேத்திரத்தில் என்ன விசேஷம்னா, பிரம்மா யாகம் பண்ணி பகவானே தீர்த்த நாராயணனாக தீர்த்த ரூபத்தில் வந்த ஒரு க்ஷேத்திரம் அது. ஒரு பெரிய ஏரி இருக்கும், அந்த ஏரியே பகவத் ஸ்வரூபம். அதனால அதுக்கு தினம் பூஜை நடக்கும். ஒரு காரியத்தை நாம் செய்யும்போது நதி தீரத்தில், சமுத்திர தீரத்தில், புண்ணிய க்ஷேத்திரங்களில், விருட்சங்களுடைய அடியில், பசுமாடு கட்டின இடத்துல, மலையினுடைய உச்சியில, இது மாதிரி இங்கங்க பண்ணும்போது இன்னென்ன விசேஷம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதுல புண்ணிய தீர்த்தங்களுடைய கரையில நாம் காரியம் பண்ணினோம்னா அனந்தமான பலன். அதுலேயும் கங்கை கரையில, இவன் நாமெல்லாம் கங்கை யாத்திரை போனால் அங்கே போய் தானங்கள்லாம் பண்ணுறோம் பத்தியெல்லாம். அங்கே போய் ஏன் தானம் பண்ணுறோம்னா கங்கா தீரத்தில் தானம் பண்ணினா அனந்தமான பலன் அப்படின்னு. அது மாதிரி இந்த புஷ்கரம் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல சாண்டிங் பாராயணம் பண்ணினா அனந்தமான பலன். அதனால பாகவதமே சொல்றது புஷ்கரே மதுராயாஞ்ச துவாரவத்தியாம். இந்த பாகவதத்தை உபோஷ்ய சம்ஹிதா மேதாம். இந்த பாகவதம் அப்படிங்கிற புராணத்தை புஷ்கரத்துல பண்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு பாகவதமே சொல்றது. அப்பேற்பட்டதான உயர்ந்த ஒரு மகாயாகம் ஸ்ரீமத் பாகவத சப்தாக பிரம்மசத்ராக்கிய மகாபிராயஷ்சித்த மங்கள கர்மா அப்படின்னு சொல்றது. பஞ்சமா பாதகங்கள் போகும். குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ருசாபம், பிரேத சாபம், சுமங்கலி சாபம், சர்ப்பசாபம், கோசாபம், யதிசாபம், பிராமண சாபம், குலதேவதா சாபம், பாலசாபம், விருத்த சாபம், இத்தியாதி சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும் ஸ்ரீமத் பாகவதத்தினால. குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடியதான துர்மரணங்கள் அக்னியிலேயோ ஜலத்திலேயோ கயத்திலேயோ விஷபாதையினாலேயோ இயற்கையினாலேயோ விபத்தினாலேயோ அகால மரணம் அடைஞ்சு அவர்களுக்கு முறையாக நாம் கர்மாக்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் இந்த பாகவத சப்தாகத்தினால அத்தனை பிதற்களும் கரையேறார்கள். கயால பே ஸ்ரார்த்தம் பண்ணினா கரையேறாத பிதற்கெல்லாம் கூட இதுல கரையேறுவார்கள். கயாஸ்ரார்த்த சதேனாபி முக்திம் நைவச்ச நைவச்ச ஸ்ரீமத் பாகவதான் முக்திஹி சப்தாகம் வாச்சகங்குரு அப்படின்னு சூரிய பகவான் கோகர்ணன்ட்ட சொல்றார் இந்த விஷயத்தை. தன் தம்பி கயாசிரார்த்தம் பண்ணியும் கரையேறலையேன்னு அவன் கேட்கும்போது அதுல கரையேறலைனாலும் இதுல கரையேறுவார்கள். கரையேறுவார்கள்னா விடுபடுவார்கள்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, எந்த ஜீவனுமே பிறக்கிறது மரிக்கிறது. மனுஷனுக்கு மட்டும் சில ஆவரணங்கள் கூட இருக்கிறதுனால, எண்ணங்கள் கூட இருக்கிறதுனால பந்தங்களும் கூட இருக்கு. அப்ப அதுலேருந்து அவனை விடுவிக்காம அவனால விடுதலை அடைய முடியாது. அந்த விடுவிக்கிற கர்மாதான் பன்னெண்டு நாள் நாம பண்றது அப்படிங்கிறது. அதை முறையா யார் கர்த்தாவோ அவர்கள் பண்ணாம அந்த கர்மாவில் லோபம் ஏற்பட்டு பண்ணி வைக்கிறவர்கள் சரியா பண்ணி வைக்காம எத்தனையோ தவறுதல்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு நாமே நினைச்சுட்டு இருப்போம். அது சரியா நடந்திருக்கலன்னா அவர்கள் நல்ல கதியை அடைஞ்சிருக்க மாட்டார்கள். இதுக்கு எத்தனையோ உதாரணங்கள்லாம் நான் பிரவச்சனத்துல சொல்லியிருக்கேன். இது மாதிரி உள்ள பிதற்கெல்லாம் ஸ்ரீமத் பாகவத சப்தாகத்தினால முக்தி அடையிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டதான மகாயஜ்ஞமான இந்த சப்தாகமானது ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி அஞ்சுலேருந்து பிப்ரவரி ஒன்று பர்யந்தம் நடக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி புஷ்கரம் வந்துடணும். இதுக்கு யாத்திரை விவரம் டீட்டெயில்ஸ் என்னன்னா, உங்கள் பொறுப்பில் நீங்கள் புஷ்கரம் வந்துடணும். அங்கே தங்கறதுக்கும் சாப்பாட்டுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒன்றாம் தேதி சப்தாகம் முடிஞ்ச உடனே ரெண்டாம் தேதி அன்னைக்கு பக்கத்தில் நாதத்வாரான்னு பஞ்சத்வாரகையில் ஒரு இடம், மீராபாய் பூஜை பண்ண பகவான் குழந்தையா பிரகாசிக்கிறார். அந்த பகவானுடைய க்ஷேத்திர தரிசனம், மீராபாயினுடைய ஜென்ம பூமி, இதெல்லாம் முடிச்சுண்டு திரும்பி புஷ்கரம் வந்துட்டு மூணாம் தேதி அன்னைக்கு அங்கேருந்து கிளம்பலாம். மூணாம் தேதி நீங்கள் அஜ்மீர்லேருந்தோ ஜெய்ப்பூர்லேருந்தோ திரும்பி போகிறதுக்குள்ள டிக்கெட் ரயிலோ ஃப்ளைட்டோ அது அவாவா சௌரியத்துக்கு பண்ணிக்கலாம். இருபத்தி நாலாம் தேதி புஷ்கரம் வரணும், மத்தியானத்துக்கு மேலே, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றாந்தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு சப்தாகம் முடிஞ்சிடும். அப்படியே கிளம்புறவா இருந்தாலும் கிளம்பலாம். இல்லை நாதத்வாரெல்லாம் வந்துட்டு எங்களோட தரிசனம் பண்ணிட்டு போகிறதா இருந்தால் மூணாந்தேதி அன்னைக்கு பண்ணிக்கலாம். இந்த ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நாள் இது நம்ம அந்த இதுக்கு போயிட்டு வரக்கூடிய இந்த சார்ஜ், நாதத்வாரெல்லாம் போயிட்டு வர சார்ஜ், தங்குற இடம், சாப்பாடு செலவு, இதெல்லாம் உத்தேசமாக ஒருத்தருக்கு ஒரு பதினெட்டாயிரம் ரூபா ஆகலாம் அப்படின்னு வச்சிருக்கு. அதனால் யாரெல்லாம் வரணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்களோ அவர்கள்லாம் இந்த கீழே வர நம்பரில் உங்களோட பெயரை பதிவு பண்ணிட்டு நாங்கள் ஓகே சொன்ன உடனே டிக்கெட்டு கையோடு புக் பண்ணிட்டுருங்கோ. ரயில் டிக்கெட்டுமே தான் ஓப்பன் ஆக போகிறது. ஃப்ளைட் டிக்கெட் பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஜெய்ப்பூருக்கு, ஜெய்ப்பூர்லேருந்து வர்றது, அஜ்மீர்லேருந்து வர்றதெல்லாம் உங்கள் பொறுப்பு தான். துணைக்கு வேணும் அப்படின்னா அந்த சமயத்தில் யாரெல்லாம் சேர்றாலோ அவளுடைய இதை நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிறோம். ஜெய்ப்பூர்லேருந்து ஒரே ஒரு டைம் பஸ் கிளம்பும் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. அது எந்த டைம்ங்கிறதையும் சொல்கிறேன் நான். அந்த டயத்துக்கு நீங்கள் வந்தால் தான் அதில் கலந்துக்கலாம். உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் வந்து பஸ்ஸு எல்லாம் வெயிட் பண்ணாது. அஜ்மீருக்கே நீங்கள் வந்து அங்கேருந்து வரதா இருந்தாலும் வரலாம், பத்து கிலோமீட்டர் தான் அங்கேருந்து. இது வந்து நீங்கள் சௌக்கியமாக இருக்கிறதுக்கு இன்னும் அல்லது வந்து ஒரு யாத்திரை மாதிரி, டூர் மாதிரி, பிக்னிக் மாதிரி நினச்செல்லாம் வர வேண்டாம். புஷ்கரத்தில் பாகவத சப்தாகம், ஜென்மாந்தர சுகிருத்தம், நம்ம பெரியவாள்லாம் பண்ண பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. எத்தனையோ வாழ்நாளில் வெட்டியாக வியர்த்தமாக காலத்தை நாம் பொழுது போக்குறோம். அப்படி இல்லாதபடிக்கு புஷ்கரம் சுது சுதுஷ்கரம்னு சொல்கிறது சாஸ்திரங்கள்லாம். காசி கூட ஈஸியாக போயிட்டு வந்துடலாம், புஷ்கரம் போக முடியாது. அப்பேற்பட்ட புஷ்கரத்தில் நாம் ஒரு வாரம் தங்குறோங்கிற எண்ணத்தில் வரணும். பாகவத சப்தாகத்தில் கலந்துக்கணும், பிரவச்சனத்தில் கலந்துக்கணும், அந்த தீர்த்தத்தை தரிசனம் பண்ணணும். அங்கே சின்ன சில மந்திர்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் தரிசனம் பண்ணி பிரவச்சனத்தில் கலந்துண்டு, சத்சங்கம் நித்தியம் சத்சங்கத்தில் கலந்துண்டு ஒரு சாத்வீகமான நியமமான ஆகாரங்கள் நாங்கள் என்ன போடுறோமோ அதை சாப்பிட்டுண்டு நாங்கள் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணி இருக்கணும். அங்கே எல்லாருக்குமே ரூம் சௌகரியமாக இருக்கும். ஏசி தேவைப்படாது. ஏசி ரூமும் இருக்குது, ஆனால் ஏசி தேவைப்படாது அந்த டயத்துக்கு. கொஞ்சம் குளிர் கூட இருக்கும். குளிருக்குள்ள சாதனங்கள்லாம் எடுத்துன்னு வரணும், மருந்துகள்லாம் எடுத்துன்னு வரணும். சாக்ஸு, கை க்ளவுஸு, காலுக்கு போட்டுக்கிற சாக்ஸ் எல்லாமே எடுத்துன்னு வரணும். சொட்டர் எடுத்துன்னு வரணும், தலைக்கு குள்ளா எடுத்துன்னு வரணும். இது எல்லாருக்கும் சொல்கிற பொதுவான விஷயம். ரெண்டு பேர் தங்குற ரூம், மூணு பேர் தங்குற ரூம், நாலு பேர் தங்குற ரூம், அஞ்சு பேர் தங்குற ரூம்னு இருக்குது. நீங்கள் ஒருத்தர் வந்தேன்னா இன்னொருத்தரோட சேர்த்து வருவோம். ரெண்டு பேரை வந்தால் ரெண்டு பேருக்கு ஒரு ரூமாக கொடுப்போம். மூணு பேர் வந்தால் மூணு பேருக்குள்ள ரூம் தான் கொடுப்போம். நாலு பேர்னால் நாலு பேருக்குள்ள ரூம் தான் கொடுப்போம். ஏன்னா அப்படி கொடுத்தாதான் நமக்கு வந்து மற்றவாளுக்கு கொடுக்கறதே சிரமம் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எங்களோட ஒத்துழைக்கணும். தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் எல்லாம் பண்ணக்கூடாது. அதிகப்படியாகவும் எதிர்பார்க்கக்கூடாது எங்கள்கிட்ட. ஏன்னா நாங்கள் பிஸ்னஸ் பண்ணலை, நாங்கள் யாத்திரை டூர்லாம் இஷ்ன்னு போய் அப்படிலாம் பண்ணுறவா இல்லை. இந்த சப்தாகம் நடக்கிறது, சத்சங்கம் நடக்கிறது, அந்த எண்ணத்தில் கலந்துக்கிறவாள் அழிச்சுன்னு போகணுங்கிறது தான் இது ஏற்பாடு பண்ணியிருக்கு. யாரெல்லாம் விருப்பம் உள்ளவாளோ அத்தனை பேருமே இந்த அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே எனக்கு வந்து ஃபைனல் பண்ணிவிடுவேணாம். அதனால் அத்தனை பேருமே அதற்குள்ளே புக் பண்ணின்னு இருக்கோம். பகவானுடைய பரிபூர்ண கிருபையாடணும்னு நானும் பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறேன். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.